நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். எப்படியோ வந்து மாயா வந்து பயங்கரமாக யோசித்து அந்த குழி தோண்டினாங்கல்ல, அதை வந்து தடுத்து நிப்பாட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஜானகி வந்து அதிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் குருக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாமல் வசமாக வந்து மாட்டிக்கிட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அங்கே வந்து ஜேசிபி வந்து தோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, அவங்க சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது என்னை காப்பாற்றுமா, உன்னை நம்பி தான் வந்து நான் உண்மையை சொல்லாமல் இருந்தேன், இப்போ நீயே வந்து என்னை காட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே ஜேசிபி தோன்றவங்க வந்து, ஐயா ஏதோ அடியில் வந்து தட்டுப்படுதியா, இதுக்கு மேலே தோண்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி உள்ளே இறங்கி தோண்டுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர்காரங்களை வந்து ஆளை வச்சு தோண்டுறாங்க. ஆளை வச்சு தோண்டி பார்க்கும்போது தான் தெரியுது, உள்ளே இருந்து ஒரு சாமி சிலை எடுக்காங்க. ஐயா உள்ளே வந்து அம்மன் சிலை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஊர்க்காரங்கெல்லாம், என்னது அம்மன் சிலையா, ஐயோ இந்த இடத்த தோண்டக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாங்க இந்த ஊரில் வந்து அம்மன் சிலை எங்கே இருக்கோ அது வந்து அம்மனுக்கு பாத்தியப்பட்ட இடம். அந்த இடத்துல வந்து நம்ம தேவையில்லாமல் தோன்றதோ வேறு எது செயல் செய்கிறதோ அது வந்து தப்பு. நம்ம வந்து அம்மனை வந்து அவமதிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இந்த இடத்துல வந்து இனிமேல் தோண்ட வேண்டாம், பேசாமல் வந்து நம்ம வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து இந்த இடத்துல கையை விட்டுட்டு பேசாமல் இவங்க இருக்காங்கல்ல ரகுராம் அவங்க வந்து இடம் தரேன்னு சொன்னாங்க, அவங்க இடத்துலேயே தோன்றதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து எப்படி அம்மன் சிலை வந்துச்சுன்னா, அது வந்து நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா தான் வந்து நைட்டோ நைட்டாக போய் அந்த இடத்துல தோண்டி அம்மன் சிலையை வந்து உள்ளே புதைச்சி வச்சுட்டு வந்திருப்பாங்க. எப்படி தோண்டுனா அம்மன் சிலை வரும், வரும்போது வந்து இந்த இடத்த தோண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக யோசிச்சு இந்த இதை பண்ணியிருப்பாங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஜானகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஜானகிட்ட சொல்லும்போது வந்து நான் தான் அம்மன் சிலையை வச்சேன் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க நார்மலாக தோண்டினாங்க, அந்த இடத்துல வந்து அம்மன் சிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அதை கேட்டவொடனே ஜானகி வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. இப்போ தான் மாயா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எப்பயுமே வந்து நீ என்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேல, நமக்கு எந்த கட்டத்துலையும் வந்து அம்மன் வந்து துணை இருப்பா துணை இருப்பான்னு சொல்லுவேல, எனக்கு இப்போ தான் வந்து அது கரெக்டாக வந்து யோசிக்க தோணுது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அம்மன் வந்து அன்னைக்கு அவனை கொன்னப்போ உன்னோட ரூபத்தில் வந்து நீ செஞ்சது தப்பு இல்லை, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னான். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அம்மனே போய் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து செஞ்சது வந்து தப்பு கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கா, இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, அதான் பெரியம்மா நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் தான் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம செஞ்சது தப்பே கிடையாது, அதுக்கு வந்து அந்த கடவுளே துணை இருக்குது சரியா, இனிமேலாச்சும் அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் பயப்பட மாட்டேன் மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா குரு வந்து இனிமேல் வந்து விசாரிக்க வேண்டியது மாயா தான், மாயா தான் அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா அந்த லேப்டாப்பில் எல்லாத்தையுமே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு பார்க்காங்க. கார்த்தியோட லீலையெல்லாம் அதில் தெரியுது. அதை பார்த்துட்டு அவர் பயங்கரமாக ஷாக் ஆகிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.